1 ஏக்கர் 57 சென்ட் தோட்டம், சரிபாதி கூட்டு கிணறுங்க, 5 HP சர்வீஸுங்க, LBP பாசனங்க, 1.5 வருஷத்தில் 120 தென்னங்கன்றுங்க, கிழக்கு பார்த்த லேண்டுங்க, மண் ரோடு பேஸ் மட்டும் 377 அடிங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க நத்தக்காடையூர் டவுன்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு தடம் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மண் தடங்க. மண் தட பேஸ் மட்டுமே ஒரு 377 அடிங்க. இந்த ஏரியா வந்து டோட்டலாக ஃபுல்லாக பவானி சாகர் தண்ணி பாயக்கூடிய ஏரியாங்க. இதுதான் LBP தண்ணி போயிட்டுருக்குங்க வாய்க்காலில். ஸோ வந்து இந்த காட்டுக்கும் LBP பாத்தியம் இருக்குங்க. இந்த லேண்டுக்கு வந்துங்க சரி பாதி பாத்தியமுள்ள ஒரு கூட்டு கிணறும் இருக்குதுங்க. கிணத்துல வந்து தண்ணியெல்லாம் மேலேயே இருக்குதுங்க. இந்த ஏரியா வந்துங்க முப்போகம் விளையக்கூடிய ஏரியாங்க. நெல், வாழை, கரும்பு, மஞ்சள் எல்லா பயிரும் விளையக்கூடிய ஒரு தண்ணி வசதி அருமையான ஏரியாங்க இது. தற்போதைக்கு இந்த காட்டு கொஞ்சம் முன்னால் வரைக்கும் தார் ரோடு வந்துடுச்சுங்க. இந்த காடை ஒட்டி இருக்கிற தடமும் தார் ரோடுக்கு சேங்ஷன் ஆகியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பட் அது எவ்வளோ காலத்துக்குள்ளே வருது அப்படிங்கிறது தெரியல. பட் இப்போதைக்கு எக்ஸிஸ்டிங்காக மண் தடம், அந்த மண் தடத்துக்கு உண்டான ரேட் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த லேண்டு வந்து 1 ஏக்கர் 57 சென்ட் இருக்குதுங்க. 1 ஏக்கர் 57 சென்ட் அளவுள்ள இந்த லேண்டு ஒரு ஏக்கரின் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு ஏக்கரின் விலை 62 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்கங்க. அப்படியே நமக்கு 1 ஏக்கர் 57 சென்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 96 to 97 லட்சம் வருங்க. உங்களுக்கு வந்து மீடியேட்டர் கமிஷன், கரை செலவு, எல்லா செலவும் வந்து சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 1 ரூபா பட்ஜெட் வந்துருங்க. ஒரு 1 சீல ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து பர்ஃபெக்டாக அப்படியே மேட்ச் ஆகுங்க. ஸோ வந்து இந்த ஏரியா பொறுத்த அளவுக்கு தண்ணிக்கு பிரச்சனை கிடையாது. எங்களுக்கு எப்போவுமே தண்ணி வசதி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போதைக்கு தென்னை மரமெல்லாம் வச்சு விட்டு ஒரு 1.5 வருஷம் ஆச்சுங்க. 120 தென்னங்கன்று வச்சுருக்காருங்க. இது எல்லாமே அரசன் நெட்டைங்க. ஸோ அதனால் நல்லா நாட்டு கன்றத்தை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காருங்க. அது போக மாமரம் வந்து 5 இருக்குங்க. பலா மரம் ஒரு 10 வச்சுருக்காருங்க. தண்ணி வசதி அருமையாக இருக்குதுங்க. சரிபாதி கூட்டுங்க. 5 HP இலவச மின்சாரமும் இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் வந்து சுற்றி வர எல்லாம் வீடுகள்லாம் அமைஞ்சிருக்குதுங்க. நாளைக்கு நம்ம ஃபார்ம் ஹவுஸ் கட்டி குடியேறுறது அப்படின்னாலும் அருமையாக அது சூட் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஈரோட்லேருந்து 27 கிலோமீட்டருங்க, திருப்பூர்லேருந்து 36ங்க, காங்கேயத்துக்கு 16ங்க, நத்தக்காடையூர் டவுன்லேருந்து 3 கிலோமீட்டருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்களுக்கு தோட்டம் தேவைப்பட்டால் அதை அனுப்பி வைங்க. மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.
இந்த 1 ஏக்கர் 57 சென்ட் அளவுள்ள தோட்டத்தை பற்றி எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி தான், கன்சிடர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு ஜென்ரலான ஒரு இன்ஃபர்மேஷனை பற்றி பார்க்கலாங்க. நம்ம ஒரு லேண்டு பார்க்குறோம் அப்படின்னாங்க, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துட்டு ஒரு சின்ன ஒரு அட்வான்ஸ் கொடுத்துங்க. ப்ராப்பர்ட்டியோட வேல்யூவை பொறுத்து 25,000லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்குமே ஒரு சின்ன டோக்கன் அட்வான்ஸாக கொடுத்துட்டுங்க.
நாம் அதுக்கு உண்டான அந்த லேண்டுக்கு உண்டான பேப்பர்ஸ் எல்லாமே வாங்கிக்கணுங்க. வாங்கி ஒரு டாக்குமெண்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை ஒரு லீகல் ஒப்பீனியன் லாயர்கிட்டையோ கொடுத்து பேசிக்கான ஈஸியில் போட்டுங்க. அந்த சொத்து வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்குதா, தற்போதைக்கு யாரோட பேரில் இருக்குது, இதுக்கு முன்னால் அது எப்படி இல்லை கன்வர்ஷன் ஆகி வந்திருக்குது, இதுக்கு முன்னால் அந்த சொத்து எப்படி வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தெளிவான டீட்டெயிலில் நம்ம கேதர் பண்ண அப்புறம் தானேங்க ஒரு பெரிய அமௌண்ட்டை கொண்டு போய் நம்ம வந்து விற்கிறவங்கக்கிட்ட கொடுக்கணும். லட்சக்கணக்கில் கொண்டு போய் கொடுத்து போட்டு நாம் வந்து நம்மளோட பணத்தை அன்செக்யூர்டாக பண்ணிடக்கூடாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் தெளிவான ப்ராப்பர்ட்டியை மட்டும்தான் ப்ரொமோட்டே பண்ணுவோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து தினம் வந்து 10 ப்ராப்பர்ட்டி எங்களுக்கு சேல்ஸுக்கு வருதுங்க. இருந்தாலும் நாங்கள் 10யுமே யூடியூப்பில் போடுறது இல்லைங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் போய் பார்த்துட்டு அந்த ப்ராப்பர்ட்டி நல்லா இருந்தால் தான் நம்மளோட யூடியூப் சேனல்லையும் அதை போடுறோம். இல்லைங்கிறபோது நாங்களே அதை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவாய்ட் பண்ணிடுவோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குங்க. ஒன்று ரேட் அதிகமாக சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கும். ஒன்று பிரச்சனை இருக்கிற காட்டை நாங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரொமோட் பண்ணுறது இல்லைங்க. ரேட் அதிகமாக சொன்னாலும் நாங்கள் விற்று கொடுக்க தயாராக இல்லைங்க. விற்கிறவங்களுமே சரியான ரேட்டு சொன்னால் மட்டும்தானுங்க அந்த ப்ராப்பர்ட்டியை நாங்கள் மார்க்கெட்டுக்கே கொண்டு வருவோம். ஸோ அதனால் வந்து அந்த ப்ராப்பர்ட்டி எந்த ஒரு வில்லங்கம் விவகாரம் இல்லாமல் இருக்கணும், ஒரு மார்க்கெட்டில் சரியான ரேட்டாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் மேக்ஸிமம் நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம். ஒரு சில இதெல்லாம் அட்வான்ஸ் போட போய் விசாரித்து அட்வான்ஸ் போடாமலே திரும்ப வந்திருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் ஏதாவது வில்லங்கம் விவகாரங்கள் அக்கம் பக்கம் சொல்ல கேட்டிருப்போம். ஸோ அதனால் வந்து நாங்கள் யாருக்கும் அவசரப்பட்டு பிரச்சனை இருக்கிற காட்டை விற்று கொடுக்குற ஐடியா எங்களுக்கு கிடையாதுங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தெளிவாக இருக்கிற காட்டை விற்று கொடுத்தாலே எங்களுக்கு அதுவே போதுங்க. பிரச்சனை இருக்கிற காட்டுகளை, பிரச்சனை இருக்கிற லேண்டை வந்து நம்ம மேக்ஸிமம் டீல் பண்ணுறதே கிடையாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஊருக்குள்ளே நமக்கு ஏகப்பட்ட லேண்ட் இருக்குதுங்க. ஸோ வந்துங்க இது ஒன்று தான் லேண்ட் அப்படிங்கிறது இல்லைங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் போய் பிரச்சனை இருக்கிற லேண்டை வாங்கணும்? ஒரு பிரச்சனை இருக்குது, அதை கம்மியாக கொடுக்குறாங்கிறதுக்காக நம்ம அந்த லேண்டை எக்காரணத்தை கொண்டு வாங்கவே கூடாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சரியான ரேட் கொடுத்து நல்ல நிலங்களை வாங்குங்க. ரேட்டு கம்மின்னு நினச்சி பிரச்சனை இருக்கிறதையோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் அப்ரோச் பண்ண வேண்டாம். நாங்களும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதை அப்ரோச் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் வந்து கரெக்டான மார்க்கெட் ரேட்டில் சரியான பேப்பர் வந்து மிக தெளிவாக இருக்கிறத மட்டும் வாங்குங்க.